காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பற்றி அவதூறாக பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோவையில் காங்கிரஸ் கட்சியினர் புகார் அளித்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஊட்டியில் பிரச்சாரத்தின் போது காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை குறித்து விமர்சித்து பெரும் பேச்சு பொருளாக மாறியது. இந்த சம்பவத்திற்கு காங்கிரஸ் கட்சியினர் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் கோவையில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் விஜயகுமார் தலைமையிலான காங்கிரஸ் கட்சியினர் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில் எடப்பாடி பழனிசாமி செல்வ பெருந்தகை அவதூறாக பேசியதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாவட்ட தலைவர் விஜயகுமார், எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை குறித்து அவதூறாக பேசியதற்கு கோவை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் கண்டனத்தை பதிவு செய்தார். மேலும் அதிமுகவிலேயே பல்வேறு பிரச்சனைகள் உள்ள சூழ்நிலையில் அதை சரி செய்வது விட்டுவிட்டு மற்ற கட்சித் தலைவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்ப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது எனவும், இது தொடர்பாக அவதூறு வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கூறி கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவித்தார். இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநகராட்சி கவுன்சிலர்கள், மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊட்டியில் நடந்த பரப்புரையில் எங்களது மாநில தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் மாண்புமிகு செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்களை அவதூறாக பேசியதற்காக கோவை மாநகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இது அவருடைய கட்சி வேலையை பார்க்காம அடுத்த கட்சியில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு அவருக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அவர் கட்சியில் நிறைய பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணுற நேரத்தை விட்டு போட்டு அடுத்த கட்சி தலைவர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறது மிகவும் கண்டனத்துக்குரியது. அவருடைய வேலையை சரியாக பார்க்க வேண்டும் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் அனைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வழிகாட்டுதலின்படி நடந்து கொண்டுள்ளோம். மீண்டும் அவரது கரத்தை வலுப்படுத்த உறுதியாக இருப்போம் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு எதுக்காக வந்தீங்க?
இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலே அவதூறு வழக்கு தொடுப்பதற்காக கமிஷனர் அலுவலகத்தில் பெட்டிஷன் கொடுக்க வந்தேங்க.
எங்கே பேசுன அந்த
ஊட்டியில் பரப்புரை இல்லைங்க.
கமிஷனர் என்ன சொன்னாருண்ணா இப்போ?
கமிஷனர் பெட்டிஷன் வாங்கி படிச்சுட்டு சிஎஸ்ஆர் போடுறேன்னு இருக்காங்க.
ஆமாம்.